இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து நம்ம ஆதியை காப்பாற்றி அந்த ரவுடியெல்லாம் அடித்து தெறிக்க விட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த ரவுடிங்க பேசுகிற மாதிரி தாங்க ஆடிக்கிட்டு இருக்காங்க. காரில் அவங்க போய்கிட்டு இருக்காங்களே, அப்போ வந்து அந்த டிரைவர் ரவுடி வந்து சொல்கிறாரு, அண்ணா இதை வந்து நம்ம முக்கியமாக பண்ணணுமாண்ணே, கொஞ்சம் யோசிச்சுக்கோங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நம்ம பண்ணோம்னா சீக்கிரமாகவே செட்டில் ஆகிடலாம்டா, நல்லது செஞ்சு நம்ம என்றைக்கு வாழ்க்கையில் செட்டில் ஆயிடுது, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி டக்குன்னு நம்ம சீக்கிரமாக வாழ்க்கையில் வந்து செட்டில் ஆயிடும்டா அப்படிங்கிற மாதிரி அந்த ரவுடி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன என்ன எதுக்கும் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்கண்ணே அப்படின்னு இன்னொரு ரவுடி சொல்கிறாங்க. அதில் மெயின் ரவுடி சொல்கிறாரு, போன வட்டம் வந்தவனே என்கிட்ட இந்த மாதிரி சொன்னதுனால தான் இந்த வட்டம் அவனை கழட்டி விட்டு உன்னையும் கூப்பிட்டு வந்தேன், நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா உன்னையும் கழட்டி விட்டுருண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி என்ன சரி நீ கோவப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம பாரதி பின்னாடி உட்காந்துருக்காங்க. அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த மெயின் ரவுடி கேட்காங்க, என்னம்மா என்னாச்சு அவ்வளோ அவசரப்படுற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, எனக்கு நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறவருக்கு வந்து உயிருக்கு ஆபத்துனே அதானே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னால், சரிம்மா சரிம்மா சீக்கிரமாக போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம மரகதம் ரத்னம் தனம் எல்லாம் கோயிலில் உட்காந்து நம்ம பாரதிக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மரகதம் வந்து சொல்கிறாங்க, என்னடி விளக்கு விட போனால் இன்னுமே ஆளை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தனம் வந்து சொல்கிறாங்க, அம்மா அவசரப்படாதம்மா, விளக்கு விட்டு கண்டிப்பாக வருவா, எங்கே போக போகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு மர அங்கிட்டு ரத்னம் டைமை பார்த்துட்டு, என்ன மரகதம் இவ்வளோ நேரமாச்சு இன்னும் வரல, போய் என்னென்னு பார்த்துட்டு வாரேன் நான், நீங்கள் உட்காந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க நான் மட்டும் இங்கே உட்காந்து என்னங்க பண்ண போகிறேன், வாங்க மொத்தமாக போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து அங்கே அதாவது அந்த விளக்கு விடுவாங்கல்ல அந்த தெப்ப குளத்துக்கு வராங்க. வந்து பார்த்தா விளக்கு மட்டும் இருக்குது, பாரதியை காணும். உடனே நம்ம தனம் வந்து சொல்கிறாங்க, அப்பா விளக்கெல்லாம் விட்டுருக்காப்பா, ஆனால் ஆள் பாரதி தான் எங்கேன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம ரத்னம் வந்து சொல்கிறாரு, சரிம்மா விளக்கு விட்டால அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேறு வழியில் கொண்டு கோயிலுக்கு வந்திருப்பா, நீ போய் பார்த்துட்டு வா, கோயில் இருக்காளா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வா சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு தனம் போய் பார்த்துட்டு வராங்க, கோயில் இல்லை. உடனே இங்கே நேராக வந்து இங்கே த ரத்தனத்துக்கிட்ட வந்து, அப்பா கோயில் ஃபுல்லாக தேடி பார்த்துட்டு எங்கே போனான்னு தெரியலையேம்மா தெரியலையேப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ரத்னம் வந்து சொல்கிறாரு, பாரதி எங்கேயுமே நம்மகிட்ட சொல்லாமல் போக மாட்டாளே, எங்கே போயிருப்பா, சரி வாங்க எங்கேயாவது போயிருப்பா, நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னம் போயிடுறாரு. இப்போ என்னடி பண்ணுறது, எப்படியாவது நம்ம இந்த கல்யாணத்தை கலைச்சி விட்டுறலான்னு பார்த்தா பாரதி வேறு இப்படி பண்ணிட்டாளேடி அப்படின்னு மரகதம் சொல்கிறாங்க. என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது, உன் புருஷன் சொன்ன மாதிரி போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், வந்தால் பார்ப்போம், இல்லைன்னா போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க எல்லாருமே அந்த கோயிலுக்கு போகிறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம இவர் இருக்கார்ல ஆதி வந்து அந்த வாசு ஆக்சிடெண்ட் ஆச்சுல அந்த இடத்துல போய் நின்றுக்கிட்டு இருக்காரு. நின்றுட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு, எதுக்கு இப்போ நான் இங்கே வந்தேன், ஏன் அவன் நமக்கு ஃபோன் பண்ணான், அது வந்து ஆக்சிடெண்ட் இல்லை மர்டர்னு என்கிட்ட சொன்னான், ஆனால் நான் எதுக்கு இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன், ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா அங்கிட்டிருந்து ஃபோன் போடுறாரு அறிவு. ஃபோன் போட்டு நம்ம ஆதிக்கிட்ட வந்து, என்ன ஆதி போயாச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காத, இப்போ எனக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் சொல்லு, நீ தான் மர்டர்னு சொன்ன ஆதாரத்தை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலையே படாத, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது மர்டர் தான் உனக்கே வந்து புரியும், உனக்கே ஆதாரம் கிடச்சிரும், நீ அங்கேயே இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அறிவு வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாரு. டக்குன்னு கட் பண்ணிவிட்டு அறிவு வந்து நம்ம ரவுடிகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறாரு. ரவுடிகளுக்கு ஃபோன் பண்ணி எங்கடா போய்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே ரவுடிகள்லாம் சொல்கிறாங்க, ஆனால் இடத்த நெருங்க போகிறேனே, பக்கத்தில் போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சீக்கிரமாக போ, நான் சொன்னால் அங்கே தான் இருக்கான், அடிச்சு தூக்கிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு அறிவு. அண்ணே அடிச்சு தூக்கிடுவானே, அது யாருனே அது அப்படிங்கிற மாதிரி வந்து ரவுடி கேட்காங்க. அது உனக்கு தேவையில்லாத விஷயம், நீ சொன்னதை மட்டும் செய், அந்த வாசுவை கொன்ன இடத்துல அதே இடத்துல தான் அவனும் இருப்பான், அவனை போய் அடிச்சு தூக்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அண்ணே போய் வேலையை முடிச்சுட்டு நாங்கள் வந்து கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க போய்கிட்டு இருக்காங்க. போகிற வழியில பாரதி வேறு இருக்காங்களா, டேய் இதுக்கு மேலே இவளை கூப்பிட்டு போக வேண்டாம், இவளை இங்கே இறக்கி விட்டு போயிடுவோம், அதுக்கடுத்து நம்ம அங்கே போய் சம்பவத்தை பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரவுடி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா இங்கனக்குள்ளே இறங்கிக்கோமா, நாங்கள் ஒரு அர்ஜென்ட் வேலை, நாங்கள் வேறு ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரதி இறக்கி விட்டுட்டு அந்த ரவுடிங்க வந்து நம்ம ஆதி ஏற்றுறதுக்காக போய்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பாரதி அங்கேருந்து வேகமாக ஓடி போகிற மாதிரி காட்டுறாங்க. திடீர்னு மேகமெல்லாம் ஒரு மாதிரி இருளுது, ஒரு மாதிரி பார்த்தோன்னே வாசுவோட ஆவி வந்து சொல்லுது நம்ம பாரதி கிட்ட, சீக்கிரமாக போம்மா, அங்கே வந்து உன்னோட உயிருக்கு உன்னோட உன்னை கல்யாணம் பண்ண போகிறவனுக்கு வந்து ஆபத்து இருக்குது, சீக்கிரமாக போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாரதி அதை கேட்டவொடனே வேகமாக ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கடுத்து சீக்கிரமாக போ சீக்கிரமாக போ, கொஞ்சம் தாமதிச்சா கூட உயிரை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த ஆவி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. பாரதி திடுத்துன்னு ஓடி போகிறாங்க. விறுவிறுன்னு அந்த ரவுடி வந்து அதுக்கு முன்னாடியே போயிடுறாங்க. அதாவது நம்ம பாரதி ஓடி தானே வராங்க, அவங்க காரில் போயிட்டாங்க. போய் பார்த்தா அங்கனக்குள்ளே அந்த ஏற்றுறதுக்கு ரெடியாக இருக்காங்க ரவுடிங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம பாரதி வேறு வந்துடுறாங்க. கரெக்டாக அவங்க ஏற்ற போகிற நேரத்தில் வந்து பாரதி ஓடி போய் கட்டி பிடிச்சி நம்ம ஆதி அங்கிட்டு உருட்டி கொடுத்து உருண்டு போயிடுறாங்க ரெண்டு பேரும். சார் தப்பிச்சிட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அந்த ரவுடிங்களுக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுது. இந்த பொண்ணை தான்டா நம்ம காரில் கூட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாண்ணே இவ தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா இவளே வந்து காப்பாற்றிட்டா, டக்குன்னு வண்டி ஏறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வண்டி வேறு ஸ்டார்ட் ஆகலை. உடனே டக்குன்னு திருப்பி எறா எறா அப்படின்னு சொன்னோடனே பாரதி வந்து அந்த ரவுடிகளை பிடிக்க ஓடி வராங்க. டக்குன்னு வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உடனே வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு வேகமாக போயிடுறாங்க. உடனே விறுவிறுன்னு நம்ம ஆதியோட கையில் வேறு அடிபட்டுருக்கு. ஆதி நீங்கள் வண்டியில் உட்காருங்க, நான் வண்டி ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி பயங்கரமாக வண்டியெல்லாம் ஓட்டி சேஸ் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ரொம்ப நேரமாக அந்த முன்னாடி போன ரவுடிகளோட காரை விரட்டி போய் ஒரு இடத்துல பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி மடக்கி பிடிச்சிட்டு ஒரு விறுன்னு பாரதிக்குள்ளே ஏதோ ஒரு காளி புகுந்த மாதிரி பயங்கரமான ஒரு வெறியோடு இறங்குறாங்க. இறங்கி பார்த்தா பக்கத்தில் ஒரு வந்து இளநீ கடை இருக்குது. அந்த கடையில் பார்த்தோம்னா ஒரு அருவா இருக்குது. அருவாள் எடுத்துகிட்டு இப்போ வாங்கடா வாங்கடான்னு அந்த ரவுடியை சவால் விடுறாங்க. ஏடே இறங்குடா பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க சண்டைக்கு வராங்க. சண்டைக்கு வர இடத்துல ரவுடிகள்லாம் வெளுத்து வாங்கிடுறாங்க. நம்ம ஆதி வந்து பயங்கரமாக ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டேய் வாங்கடா வாங்கடான்னு சண்டைக்கு போய்கிட்டு இருக்காங்க. சரி இதுக்கு மேலே போனால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரதி தான் கையை அருவா வேறு வச்சுருக்காங்க, எதுவும் வெட்டினாலும் வெட்டிடுவாங்கன்னு சொல்லிட்டு பாரதி வந்து ஆதி பிடிச்சிடுறாங்க. அந்த ரவுடிங்க அந்த கேப்பில் ஓடிடுறாங்க. பாரதி ஓடிட்டாங்க, பாரதி விடுங்க விடுங்க விடுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து தான் பாரதிக்கு வந்து சுயநினைவு வருது. ஆமாம் ஓடிட்டாங்க, நான் தான் அடித்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி கிறக்கத்தில் இருக்கிற மாதிரி பஸ் காட்டுறாங்க. பாரதி நீங்கள் தான் அந்த ரவுடிகளை அடித்து ஓட விட்டீங்க, பயப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ரெண்டு பேருக்கு ஒரு லவ் சாங் போட்டு ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு வழியாக வந்து நம்ம பாரதி வந்து ஆதியை காப்பாற்றிட்டாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருது.